நானே நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க வாங்க. அப்புறம் எப்படி இருக்கிய காலையே?
வாங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்களா இருக்கீங்களா?
எப்போ வந்திய ஊருக்கு?
காலையில தான் வந்தேன். அப்புறம் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எல்லாரும் நம்ம வீட்டுல நல்லா இருக்காங்க.
இன்னும் பள்ளிக்கூடம் விடுமுறையா இன்னைக்கு?
ஆமா, இன்னைக்கு விடுமுறை தான். ஏன் கேக்குறீங்க, எல்லாம் வெளி வெளியூர் மோகம் கொண்டு இந்த உள்ளூர் பள்ளிக்கூடத்துல சேர்க்காம வெளியூர்களை கொண்டு போய் தனியார் பள்ளிகளை கொண்டு போய் சேர்த்து ரொம்ப மாணவர்களுடைய எண்ணி.
எல்லாம் தனியார் மயமாச்சா எல்லாமே? அது
ரொம்ப ஜாலியான விஷயம்ண்ணே. நான் போட்ட ஆர்டிஐக்கு வந்து கள ஆய்வு கவர்னர் மாளிகை ஆய்வு பண்ண டேட்டு கொடுத்துருக்காங்கண்ணே.
என்னப்பா லூசா இருப்பானா? கவர்னர் மாளிகை எப்படி ஆகி கொடுப்பாங்க?
நேத்து என்னன்னா கலெக்டர் ஆபீஸ் ஆய்வுன்னா இப்ப என்னன்னா கவர்னர் ராஜாங்கிறான். ஐயோ
வாங்க வாங்க, பார்த்து.
ஏன் என்னாச்சு என்னாச்சு தல?
ஐயோ, போட்டு படுத்தி எடுக்கிறாங்க.
இல்ல ஏதோ கவர்னர் ஆபீஸ் ஆய்வு பண்ண போறேன்னு சொல்லிட்டு போறானே.
ஆமாங்க, கவர்னர் ராஜா ஆய்வு இதெல்லாம் நடக்கிற விஷயமா? ஐயோ,
மலைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் போனது இல்லைங்க அந்த பையன்.
என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
அட கர்மமே கர்மமே, மென்டல் ஆயிட்டானோ?
பைத்தியமா இருப்பானோ என்னமோ தெரியல. ஐயோ,
நம்ம தாங்க பைத்தியக்காரன், அவர் தெளிவாக தாங்க இருக்கிறாரு அவரு.
என்ன ஐயா? சரி,
ஏங்க இவ்வளோ பெரிய ஊர்ல இருக்கீங்க, இது தெரியாம இருக்குன்றீங்களே. அது சோசியல் மீடியால போய் பார்த்து போய் பாருங்க, யூடியூப் எல்லாத்துலயும் இருக்குதுங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் சொல்லி ஒரு சட்டம் இருக்குதுங்க. மொதல் அந்த சட்டத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அவர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாருங்க, அவர் திறமையானவர் ஆயிட்டாங்க.
இல்ல அவர் படிக்கவே இல்லையாவே, அதனாலதான் எங்களுக்கு ஒரு
இதுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சாமானிய மக்கள் யார் வேணும்னாலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி மத்திய அரசு அலுவலகத்திலும் மாநில அரசு அலுவலகத்திலும் அரசின் நிதி பெறக்கூடிய எந்த அரசு அலுவலகமா இருந்தாலும் நம்ம போய் அவங்ககிட்ட என்ன ஆவணங்களாலும் கேட்கலாம்.
கலெக்டர் ஆபீஸு, பிடி ஆபீஸு, எந்த அலுவலகமா இருந்தாலும்
எந்த அலுவலகமா இருந்தாலும் எந்த அலுவலகமா இருந்தாலும் விவசாய அலுவலகமா இருந்தாலும் சரி, கவர்னர் அலுவலகமா இருந்தாலும், நீங்க குடியரசு மாளிகையோட நீங்க போய் ஆய்வு செய்யலாங்க. என்னென்ன ஆவணங்கள் வச்சிருக்காங்க, என்னென்ன பயன்படுத்துறாங்க, என்னென்ன நடைமுறைகள் இருக்குது, எத்தனை அவங்க ரெக்கார்டுலாம் வச்சு வச்சிருக்காங்க, அதுல உங்க என்னென்ன எழுதியிருக்காங்க எல்லா. ஏன் இப்போ உங்க தாலுகா ஆபீஸ் இருக்குது, நீங்க எத்தனை பட்டா வச்சிருக்கீங்க, யார் யார் பேர்ல பட்டா மாதிரி நீங்க போய் பார்க்கலாமே.
ஏன் அது கலெக்டர் எல்லாம் கூட வரணுமோ?
யாருமே தேவையில்லைங்க. அந்த ஒரு சட்டத்தை பயன்படுத்தி பத்து ரூபா நீதிமன்ற கோர்ட்டு ஃபீஸ் ஒட்டி நீங்க ஸ்டாம்ப் போட்டு நீங்க விண்ணப்பிக்கும் போது நீங்க ஒரு முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு அனுமதி கடிதம் அனுப்பிச்சிருவாங்க. நீங்க எந்த அலுவலகத்துக்கு கேட்கீங்களோ அந்த அலுவலகத்துலேருந்து அனுப்பிச்சிருவாங்கங்க. நீங்க கூட உங்களுக்கு விவரம் படி படிக்க தெரியலன்னா நீங்க கூட கூட ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு நீங்க அந்த அலுவலகத்துல போய் ஆய்வு பண்ணிட்டு போங்க.
இப்பதாங்க தெரியுது. உங்களை மாதிரி படிச்சவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தா தானங்க தெரியும். டேய் தம்பி, டேய் டேய்
ஏங்க இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்துருச்சு, இன்னும் நீங்க இதுவாவே இருக்கீங்களேங்க, கொஞ்சம் வளரணுங்க.
டேய் தம்பி, டேய் நில்லு, நானும் வரேன். நீங்க நீங்க வாங்க, அப்ப மெதுவா வாங்க.
இருங்கண்ணே இருங்கண்ணே, நானும் வர்றேனே நானும் வர்றேனே நானும் வர்றேனே.
அப்ப நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்க, நான் போறேன்.
ஐயோ, இத சரி, அவனை போய் முட்டாள் நம்ம.
ஆம் உறவுகளே, இந்த குறும்படத்தில் பார்த்த காட்சிகள் உண்மைதான். தகவல் பெறும் உரிமைச் சட்டம் என்றால் தகவலை மட்டும் பெறுவதற்கு என்று பலர் எண்ணுகிறார்கள். ஆனால் இந்த சட்டத்தில் இப்படி ஒரு பிரிவு இருக்கிறது என்பது பலருக்கும் தெரியாது.
ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல், சிறியவர் பெரியவர் என பாகுபாடு இல்லாமல், படித்தோர் படிக்காதவர் என பாகுபாடு இல்லாமல் எல்லோருமே மத்திய அரசு மற்றும் மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு துறை சார்ந்த பொதுத்துறை எல்லா ஆவணங்களையுமே தகவல் பெறும் உரிமைச் சட்டம் பிரிவு டூ ஜேயின் கீழ் கலாய்வு செய்ய முடியும், தேவைப்பட்டால் நகல் எடுத்துக்கவும் முடியும் அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வை உங்களுக்கு நாங்கள் பகிர்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காணொலியை மற்ற உறவுகளுக்கும் பகிருங்க அப்படிங்கிற நல்ல செய்தியை சொல்லிக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறோம். நன்றி.